வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். புதுச்சேரி சிறுமி பாலியல் படுகொலை வழக்கில் சிறையில் உள்ள முக்கிய குற்றவாளி முதியவர் விவேகானந்தன் தற்கொலை செய்து கொண்டது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவை முத்தியால்பேட்டை சோலை நகரைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி கடந்த மார்ச் மாதம் இரண்டாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய இந்த கொலை சம்பவம் குறித்து முத்தியால்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அதே பகுதியைச் சேர்ந்த விவேகானந்தன், கருணாஸ் ஆகியவரை கைது செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக ஐநூறு பக்கம் குற்றப்பத்திரிகையினை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். மேலும் புதுச்சேரியில் முதல் முறையாக குற்றவாளிகளின் பாதுகாப்பு கருதி இணைய வழி மூலமாக விசாரணை நடைபெற்றது. இந்நிலையில் கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன்பு முதல் முறையாக குற்றவாளிகளான இருவர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இந்நிலையில் நாளை இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் சிறையில் உள்ள முக்கிய குற்றவாளியான முதியவர் விவேகானந்தன் துண்டை பயன்படுத்தி கழிவறையில் தற்கொலை செய்து கொண்டார். இது தொடர்பாக சிறைத்துறை நிர்வாகம் அளித்த புகாரின் பேரில் காலப்பட்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.